Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் மே மாதம் 19ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே செவ்வாய்க்கிழமை அன்று புத பகவானின் மாற்றத்தை நாம பார்க்கலாம். அதே போல வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானின் மாற்றமும் இருக்கு. அதை சார்ந்த ராசி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் முக்கியமாக வைகாசி விசாகம் வருகிறது. இந்த வாரத்தில் 2 கிரகங்களினுடைய மாற்றத்தையும் நாம் பார்க்க போகிறோம். அதை வைத்து இந்த 12 ராசி நேயர்களும் இந்த வாரம் என்ன தெய்வங்களை வழிபாடு செய்யலாம் என்பதை நாம இப்ப பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த வாரத்தின் இறுதியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமையும். ஆகவே வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை இவர்கள் எந்த நற்காரியங்களையும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. இந்த வாரத்தின் ஆரம்பம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏகாதேசி திதியாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது மேஷராசி அன்பர்களுக்கு. வாரத்தின் இறுதியான வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்யலாம். மனதில் இருக்கக்கூடிய குறைகளை இந்த வாரத்தில் நண்பர்கள் மூலமாக குடும்ப பிரச்சனைகளையே தீர்க்கலாம். இந்த வாரம் முழுவதும் அரிசி தானம் செய்து விநாயகரை வழிபாடு செய்ய நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். இந்த வாரத்தில் சுக்கிரன் மற்றும் புத பகவான் உங்களினுடைய ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆவதனால் மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய நற்பலன்கள் வர இருக்கக்கூடிய நாட்களில் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய ராசியில் 4 கிரகங்களினுடைய சேர்க்கை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று புத பகவானின் மாற்றமும் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானின் மாற்றமும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். பல வகையான பண பிரச்சனைகள் தீர்ந்து திடீர் பணவரவு வரக்கூடிய யோக அமைப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. இது குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அமைப்பை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுத்த கடன் பாக்கிகள் வசூலாகும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வேலை முயற்சிகள் செய்ய அது உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். திங்கட்கிழமை அன்று சோமவார பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். வைகாசி விசாகமான 23ஆம் தேதி நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்து அன்னதானங்கள் செய்யவும்.
மிதுன ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. சுக்கிர பகவானும் புத பகவானும் 12ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கைகளை பார்க்கலாம் இந்த வாரத்தில். சூரிய பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் குரு பகவான் 4 கிரகங்களும் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சுப செலவுகள் எதிர்பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதி மற்றும் திங்கட்கிழமை பிரதோஷமாக இருப்பதனால் இந்த ஏகாதசி திதியில் ஞாயிற்றுக்கிழமையில் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. பிரதோஷம் அன்றைய நாளில் துவாதசியில் ஒரு 4 நபர்களுக்கு அன்னதானம் செய்ய இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகள் வெற்றியை தரும். வைகாசி விசாகம் மற்றும் மறுநாள் இந்த 2 நாட்களும் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இந்த வாரத்தில் சந்திரன் உங்களினுடைய ராசியில் அமர்ந்து ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களில் இந்த வாரம் உங்களுக்கு புதிய வியாபார முயற்சியை வெற்றியை தரும். வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே லாபங்கள் அதிகரிக்கும். புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் இந்த வாரம் வெள்ளி சனி உங்களுக்கு மிகுந்த லாபகரமான நாளாக அமையும். ஆகவே கடகராசி அன்பர்கள் முக்கிய முடிவுகள் மற்றும் முக்கிய வேலைகளை இந்த வாரத்தின் இறுதியில் மேற்கொள்ளவும். சிம்மராசி நேயர்கள், இந்த வாரம் சிம்மராசி நேயர்களுக்கு பல புதிய முயற்சிகளில் சற்று தொய்வு நிலை ஏற்படலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு செலவுகளை அதிகம் வைக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதை இந்த வாரத்தில் தவிர்ப்பது நல்லது. தொலைதூர பிரயாணங்கள் மற்றும் தொலைதூர முயற்சிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் சற்று ஒதுக்கி வைத்தால் இந்த வாரம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் காலை வேளையில் திங்கட்கிழமை அன்று நற்செய்திகளும் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு செல்வாக்கு நிறைந்த ஒரு வாரமாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு புதன், சுக்கிரன், குரு மற்றும் சூரியன் பாக்கியத்தில் அமைந்திருப்பது எண்ணிய காரியங்களை நிறைவேற்றும். வைகாசி விசாகத்தன்று இந்த கன்னிராசி நேயர்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகளை பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையும் பலவிதமான எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் பெறலாம். துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு நிறைய செலவுகள் காத்திருக்கிறது. எதிர்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய சாமர்த்தியத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுவது அவசியம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகமாகவே அமைந்திருக்கும். அலுவலக ரீதியாகவும் மற்றும் பொது இடங்களிலும் வார்த்தைகளை கட்டுப்படுத்துவது நல்லது.
8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் கோர்ட்டு வழக்குகள் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சற்று அவமானங்களும் ஏற்படலாம். ஆகவே பைரவரை வழிபாடு செய்து இந்த வாரத்தில் வைகாசி விசாகத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன அமைதியும் இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். காதல் வாழ்க்கை சிறப்பாகவே அமையும். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்பாராத பல தன லாபங்களும் பண வரவும் மனதிற்கு இனிமையாகவே அமைகிறது. எதிர்கொள்ளக்கூடிய பல விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன நிறைவு உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு பலவிதமான ஒரு முன்னேற்றங்கள் தரக்கூடியதாகவே அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகள் வரும் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில். இந்த வாரம் இந்த வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு தீபமேற்றி வணங்க குரு தோஷம் நிவர்த்தியாகும். மகர ராசி அன்பர்கள், மிகவும் ஒரு அதிர்ஷ்டமான வாரம் என்றே சொல்லலாம். எதிர்பாராத பல நன்மைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு இடம்பெறும். சூரியனினுடைய மாற்றம் 5ஆம் இடத்திற்கும் மற்ற கிரகங்களினுடைய மாற்றமும் 5ஆம் இடத்தில் சேர்க்கை உங்களுக்கு நன்மையை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை தரும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே குதூகலமான வாரமாக அமைகிறது. புதிய கடன் முயற்சிகள் வெற்றி பெறலாம். குடும்பத்தில் பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். பல காலமாக இழுபறியில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் பல காலமாக இருந்து வந்த மன சோர்வும் நீங்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் வெற்றியை தரும். குடும்பத்திற்கு இவர்களினுடைய ஒரு உதவி பெரிய பங்கை வகிக்கும். மீனராசி நேயர்கள், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் மன தைரியத்தை அதிகரிக்கும். மன உளைச்சல்கள் குறைந்து வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். திங்கட்கிழமை சோமவார பிரதோஷத்தில் இறைவனை வழிபாடு செய்து சிவபெருமானுக்கு பச்சரிசி தானம் செய்ய இந்த வாரம் முழுவதுமே எடுத்துக்கொண்ட காரியங்களில் வெற்றிகள் உண்டு.
என்ன நேயர்களே, இந்த வாரத்தினுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் அனைத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த வாரத்திற்கான பரிகாரங்களை செய்து நீங்கள் எல்லாரும் பயனடைய வேண்டும். இந்த பதிவு நீங்கள் அவசியம் இந்த Aanmiga Ula சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேரும் பண்ணுங்க.